சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். மார்ட்டின் லூதர் புதிய ஏற்பாட்டை படிக்கத் தொடங்கிய நேரத்தில் அதன் எளிமையைக் கண்டு வியந்தார். விசுவாசத்தால் நீதிமானாக்கப்படுவது குறித்த வேத வாக்கியத்தின் மாபெரும் சத்தியத்தை கிரகித்து கொண்டிருந்தபோது அவர் டெட்சலை சந்தித்தார். இதன் பிறகு திருச்சபையின் நம்பிக்கையிலும் ஆவியிலும் பெரும் பிழைகள் படிப்படியாக ஊடுருவியிருப்பதை அவர் அதிகமாக நம்பலானார். போப்பு கொடுத்த அதிகாரத்தின் கீழ் டெட்சல் பாவமன்னிப்பு சீட்டு விற்பனையை செய்து கொண்டிருந்தார். அதிலிருந்து வந்த வருமானம் ரோமின் புனித பேதுரு பேராலயத்தை கட்டி முடிக்க பயன்படுத்தப்பட்டது. டெட்சல் தனது அதிகாரத்தை மீறியிருக்கலாம் அல்லது மீறாமலும் இருந்திருக்கலாம். ஆனால் அவர் கிறிஸ்துவின் தியாக பலியின் புண்ணியத்தை குறித்து பிரசங்கியாமல், உங்களது நண்பர்கள் உத்தரிக்கும் ஸ்தலத்தில் பல்வேறு பாவங்களுக்காக துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், போப்பிற்கு அவர்களை விடுவிப்பதற்கான அதிகாரம் உள்ளது, நான் அவருடைய பிரதிநிதி, இந்த நிதிக்கு நன்கொடை அளிக்கும் விதமாக தங்கள் பணத்தை இந்த பெட்டியில் போடுகிறவர்களுக்கு என்ன உத்தரவாதம் அளிக்கிறோம் என்றால், நீங்கள் பணத்தை பெட்டியில் போடும் அந்த நொடியிலே உங்களது நண்பர்கள் உத்தரிக்கும் ஸ்தலத்தின் துன்பங்களிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள் என்று சொல்லிக்கொண்டு போப்பின் வல்லமையையும் அவருடைய பிரதிநிதியாகிய தன்னுடைய அதிகாரத்தையும் பற்றியே பிரசங்கித்தார் என்பதுதான் பதிவு. லூத்தர் அப்போது கத்தோலிக்கராகவும் உத்தரிக்கும் ஸ்தலம் பற்றின நம்பிக்கை உடையவராகவும் இருந்தாலும் கூட தேவ கிருபையை பணம் கொடுத்து வாங்க வேண்டும் என்ற வணிகத்தனமான கருத்தை லூத்தரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. எனவே அவர் டெட்சலை கடுமையாக பகிரங்கமாக கண்டனம் செய்தார். எங்களுக்கு தெரிந்த வரையில் பெரும்பாலான நாகரிகமடைந்த நாடுகளில் பாவ மன்னிப்பு சீட்டுகளின் பொது விற்பனை நிறுத்தப்பட்டாயிற்று. ஆனால் சமீப காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு வாக்கில் மெக்சிகோ நாட்டிலுள்ள பல தேவாலய மேசைகளில் பல்வேறு பாவங்கள் மற்றும் குற்றங்களுக்கான விவரமும் அதற்குரிய விலைகளும் குறிப்பிடப்பட்டு அவைகளுக்கான பாவ மன்னிப்பு சீட்டுகளும் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. புராட்டஸ்டாண்டுகளும் சில கத்தோலிக்கரும் கூட இந்த பாவ மன்னிப்பு சீட்டுகள் பாவத்திற்கு அனுமதி அளிக்கும் ஒன்றாக கருதுகின்றனர். ஆனால் ரோம சபையோ தாங்கள் ஒருபோதும் பாவம் செய்வதற்கான அனுமதிகளை வழங்குவது இல்லை. மாறாக உத்தரிக்கும் ஸ்தலத்தின் துன்பங்களை நீக்கும் பாவ மன்னிப்பை மாத்திரமே வழங்குகிறோம் என்பதாக தெரிவித்தது.
இன்று வேத மாணவரிடையே மரித்த பின்பு மனிதனுக்கு எந்த உணர்வும் இருப்பதில்லை, உயிர்த்தெழுதலின் காலையில் அவர்கள் எழுந்திருக்கும் போது மரித்தபோது அவர்களுக்கு இருந்த அதே சிந்தனையோடே எழுந்திருப்பார்கள் என்று வேதாகமம் போதிக்கிறது என்கிற நம்பிக்கை அதிகரித்து வருவதாக தெரிகிறது. உத்தரிக்கும் ஸ்தலம் இருக்கிறது என்பதை நிரூபிப்பதற்காக கொடுக்கப்படும் வேத வாக்கியங்களை இப்போதிருக்கும் பரிசுத்தவான்களுக்கும் வரப்போகும் யுகத்தில் உலகத்திற்கு கிடைக்கப் போகும் அடிகளுக்கும் உபத்திரவ காலத்திற்கும் அவர்கள் பொருத்தி பார்க்கிறார்கள். ஆமென்.